பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் அற்புதம். உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஹிஜ்ரத் பயணத்தின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த உணவு தீர்ந்துவிட்டது. என்னிடம் அப்பொழுது பலவீனமான ஒரு ஆட்டை தவிர வேறு எதுவும் இல்லை. அதை பார்த்த நபி அவர்கள் தாங்கள் அனுமதித்தால் இதில் பாலை கறந்து கொள்ளட்டுமா என கேட்டார்கள். நானும் சம்மதித்தேன். நபி அவர்கள் ஆட்டின் மடுவை தொட்டதும் பால் சுரந்து வடிய ஆரம்பித்தது. பிறகு எல்லோரும் வயிறு புடைக்க அந்த பாலை பருகினர். வீடு திரும்பிய என் கணவர் அபூ மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீடு வந்த பொழுது பாலை பார்த்து இது எப்படி என வினவினார். நடந்ததை நான் விளக்கினேன். ஒரு பலனை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், தாய் தந்தை ஒவ்வொருவருக்கும் மரணித்தவரின் சொத்தில் அவருக்கு பிள்ளைகள் இருந்தால் பெற்றோருக்கு 1/6 பங்கு உண்டு. கருத்துரை: இறந்தவருக்கு பெற்றோரும் பிள்ளைகளும் இருந்தால் தாய்க்கும் தந்தைக்கும் தனித்தனியாக 1/6 பங்கு தரப்பட வேண்டும். ஒரு சுன்னத்தை பற்றி, யாராகிலும் ஒருவர் ஏதாவது குழப்பத்தில் அகப்பட்டிருந்தால் இந்த துவாவை அதிகமாக ஓதவும். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. நான் அவனையே நம்புகின்றேன், அவனே மாபெரும் அர்ஷின் இறைவனாவான். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வை தியானிப்பதற்காக அமர்பவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். அல்லாஹ்வின் அருள் அவர்கள் மீது சூழ்ந்து கொள்கின்றது, அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கின்றது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் சாட்சியத்தை மறைக்க வேண்டாம். எவன் அதை மறைக்கின்றானோ நிச்சயமாக அவனுடைய இதயம் பாவத்திற்குள்ளாகி இருக்கிறது. இன்னும் நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கறிவான். உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இவ்வுலக இன்பம் அற்பமானது, மறு உலக இன்பம் அல்லாஹ்வை அஞ்சியோருக்கு மேலானது. நீங்கள் எல்லளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். மறுமை பற்றி சுவனத்து கட்டிடத்தின் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் மற்றொன்று தங்கமாகவும் இருக்கும். மேலும் அதன் கலவை தூய கஸ்தூரியாகவும் அதன் ஜல்லி முத்துக்களாகவும் அதன் மண் குங்குமப்பூவாகவும் இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி வழி மருத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதாவது முள் குத்தினாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ மருதாணி இடுவார்கள். குறிப்பு: மருதாணி கிருமிகளை கொல்கின்றது, எரிச்சலை போக்குகின்றது. மேலும் இதில் அநேக பலன்கள் இருக்கின்றன.